ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி துலா லக்னத்திற்கு சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். மார்ச் 29 மீனராசிக்கு போகிற சனி அது ஒரு மாதம், அதாவது கரெக்டாக ஏப்ரல் 28ஆம் தேதி வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கார். அதுக்கு மட்டும் ஸ்பெஷல் வீடியோ. அதுக்கப்புறம் அவர் வந்து சனியினுடைய நட்சத்திரத்துக்கு உத்திரட்டாதிக்கு போவார். அதுக்கு பின்னால் பார்த்துக்கலாம். இப்போ இந்த 1 மந்தில் அவர் வந்து குருவை போல் செயல்பட்டாலும் ராசி மாறுறார். இப்போவும் குரு நட்சத்திரத்தில் இருக்கார். மீன ராசியில் உள்ள 4ஆம் பாதத்தில் குரு நட்சத்திரத்துக்கு போகிறாரு. அப்போ வந்து ராசி மாறுறார். இப்போ நமக்கு துலாத்துக்கு வந்து 5லேருந்து 6க்கு போகிறாருன்னு நம்ம ஜென்ரலாக நினச்சிட்ருப்போம். ஆனால் நம்ம லக்ன புள்ளியை பார்க்க தவறக்கூடாது. இப்போ நமக்கு லக்னத்திலேருந்து 9 பாதம் இருக்குது துலா லக்னத்தில். அதில் வந்து சித்திரை 3ல் ஆரம்பிக்குது. சித்திரை 3, சித்திரை 4, 2 பாதம் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா? அதில் நீங்கள் சித்திரை 3ல் பிறந்திருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உடனடியாக சனி பயிற்சி எஃபெக்ட்டுக்கு வருதுன்னு அர்த்தம். அப்படி இல்லை சித்திரை 4ல் இருக்குன்னா அந்த ஒரு மாதம் உங்களுக்கு வந்து சனி பயிற்சி வராத மாதிரி கணக்கு தான். சனி மாறிடும், ஆனால் உங்களுக்கு இடம் மாறாது. 5ஆம் இடத்துலேயே தான் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் 1ஆம் பாதத்தில், அதாவது சித்திரை 3ஆம் பாதத்தில் பிறந்துறவங்க மட்டும் உடனடி மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். 5ஆம் வீட்டிலேருந்து சனி 6ஆம் வீட்டுக்கு போகிறாரு. 6ஆம் வீடுங்கிறது நமக்கு வேலை சம்மந்தப்பட்டது. ஸோ சர்வீஸ் ஓரியன்டாக டெவலப் பண்ணும். இது வரைக்கும் வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு ஒரு வேலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். தொழில் பலம், பண வரவு, அந்த சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு அந்த ஈடுபாடு, ஆப்பர்ச்சுனிட்டி, இதெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அதனால் நீங்கள் சித்திரை 3ஆம் பாதத்தில் பிறந்தவராக இருந்தால் இந்த சனி வந்த உடனே, சனி மாறின உடனே வேலை செய்யும். எப்போ வேலை செய்யும்? நமக்கு சனி திசை புத்தி அந்தரம் சூட்சமாக ஓடணும். ஓடுனா வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு சனி ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி வேலைக்கு சம்மந்தப்பட்ட கிரகமாக இருந்தாலும் இந்த பயிற்சி வந்து நமக்கு நல்ல மாற்றத்தை தரும். அப்போ இந்த வரைக்கும் 5ல் இருந்திருக்காரே அப்படின்னு கேட்டால் அது வந்து 5ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து குழந்தைகள் ரிலாக்ஸாக இருக்கிறது, வேலை இல்லாமல் இருக்கிறது, மூளை உழைப்பு சார்ந்த வேலைகள் செய்கிறது, குடும்ப உறவுகள் சார்ந்த ஒரு பணிகளில் ஈடுபடுறது, இது மாதிரி தான் வேலை செஞ்சிட்ருக்கோம். இப்போ 6ஆம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பொருள் சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். இப்போ வந்து பொருள் போட்டு பொருள் பண்ணுறோம் இல்லையா, பணம் போட்டு பணம் பண்ணுறது, உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ட்ரேடிங் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் துலாத்துக்கு வந்து இந்த சனி பலமாக இருக்கும். இந்த இதில் சித்திரை 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் 6ல் போகுது, 6ஆம் இடத்தை ஸ்டார்ட் பண்ணுது. இந்த சித்திரை 4ல் பிறக்கிறவங்களுக்கு அந்த ஒரு மாதம் கழித்து ஏப்ரல் 28க்கு மேலே தான் 6க்கு போகுதுன்னு நினச்சிக்கணும். ஆனால் சனியினுடைய நட்சத்திரமாகவே அது இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் வந்து பலம் அதிகமாக இருக்கும். சித்திரை 4 ப்ளஸ் வந்து சித்திரை 4 ப்ளஸ் என்ன எடுத்துக்கணும், சித்திரை 4க்கு அப்புறம் சுவாதி 1 2 3. அப்போ இந்த சுவாதியிலையும் சித்திரையிலையும் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு சனி நட்சத்திரமாகவே வேலை செய்யுங்கும்போது டெவலப்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். பர்ச்சேஸ் வந்து டெவலப்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். தொழில் பலம் வந்து கூடுதலாக இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட பொருளாகட்டும், கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்டதாகட்டும், ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் நடத்துகிறதாகட்டும், உணவு சார்ந்தது, உடை சார்ந்தது, மருத்துவம் சார்ந்தது, இது எல்லாத்துலேயுமே வேலை வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ துலாத்துக்கு பொறுத்த வரைக்கும் புள்ளியில் எடுக்கும் பொழுது அந்த ஒரு பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது குருவோட நட்சத்திரமாக வேலை செய்கிறதுனால அது குரு மாதிரி வேலை பார்க்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா குரு நம்மளுக்கு அட்டமத்தில் இருக்கிறதுனால வேலை வந்து ஒரு மந்தமாக செயல்படுற மாதிரி இருக்கும். அதே இந்த இதில் சித்திரை 4ஆம் பாதத்துலேயும் சுவாதி 1 2 பாதத்துலேயும் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யும். சனி வந்த உடனே டெவலப் பண்ணும். எப்போன்னா அந்த ஏப்ரல் 28க்கு அப்புறம். சரி, இது எதுக்கெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ 6ஆம் இடத்துல சனி இருந்தால் என்ன பண்ணும்? 7ஆம் இடத்தை தடுக்கும். 7ஆம் இடங்கிறது என்ன? கஸ்டமர் சம்மந்தப்பட்டது, லைஃப் பார்ட்னர் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ் பார்ட்னர் சம்மந்தப்பட்டது. இது மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் தடை பண்ணும். அப்போ நாம் நம்மளுடைய திசா புத்தியும் பார்த்துக்கணும். 7ஆம் பாவத்தை தடை பண்ணுற நிகழ்ச்சி நடந்தால் சனியினால் நடக்குதுன்னா அப்போ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்கிறத சொல்லாமல் சொல்லுது. அதில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அதே வேறு எதுக்கு உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலாத்துக்கு 6ஆம் இடம் அப்படின்னு எடுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு அது 8ஆம் இடமாக வேலை செய்யும். மூத்த சகோதர வழி, நண்பர்கள் வழியில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட நஷ்டம் அவங்க அனுபவிக்கிறத பார்க்க வேண்டியிருக்கும். அவங்களுக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி நம்ம ஆசைப்பட்ட காரியங்கள், புதுசாக ஆசைப்படுறோம், புதுசாக எதிர்பார்க்குறோம், கனவு காண்றோம், ரொம்ப நாளாக ஒரு இது நடந்தால் பரவாயில்லன்னு ஆசைப்படுறோம் அப்படிங்கிறதுக்கு இப்போ இது தடையாக இருக்கும். அப்போ ஒர்க்கில் வந்து நல்லது பண்ணுதுன்னு எடுத்துக்கணும். பண வரவுக்கு நல்லது பண்ணுது, ஒர்க்கில் நல்லது பண்ணுது, தொழிலுக்கு நல்லது பண்ணுது.
இந்த வகையில் இது நல்லா இருக்குது. உறவுக்கு வந்து அவ்வளோ நல்லா இல்லை. உறவு சார்ந்த அது குழந்தைகள் உறவாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் உறவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, அதில் வந்து தேவையில்லாத ஒரு பகை உணர்வுகள் தோன்றி தோன்றி இது பண்ணிக்கிட்டு இருக்கும். அதனால் இந்த சனியில் ஒர்க்கை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ஒர்க்கை டெவலப் பண்ணுங்கள். பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு சனி வந்து 2, 6, 10 தொடர்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு சனி நட்சத்திரத்திலே போகிற காலகட்டம் இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போ நாம் சொல்லியிருக்கிறது ஒரு மாதத்தில் தான், இந்த 28/6 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் சனி நட்சத்திரத்துக்கு போகும்போது ஸ்பெஷலாக தனியாக அதுக்கு பதிவுகள் போடலாம். இப்போ நீங்கள் மற்ற நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்கன்னு வைங்க, விசாகம் 3 பாதம் இருக்குது, சுவாதி 4ஆம் பாதம் இருக்குது. அதில் பிறக்கும் பொழுது என்ன ஆகும்னா சனி வந்து மாறவே இல்லைன்னு அர்த்தம், 5லேயே இருக்காருன்னு அர்த்தம். 6க்கு எப்போ போவார்? 6க்கு வந்து ரேவதி நட்சத்திரத்தை தொடும்போது தான் போவார். அப்போ கிட்டத்தட்ட 1.5 வருஷ காலம் உங்களுக்கு வந்து 5ல் இருக்கிற மாதிரி தான் கணக்கு. ஆனால் நம்ம ஜென்ரலாக என்ன நினச்சிருக்கோம், ஒரு ராசி மாறின உடனே சனி பயிற்சி எஃபெக்ட்டுக்கு வந்துடும்னு நினச்சிக்கிறோம். அந்த கான்செப்ட் தவறு. நம்ம புள்ளி லக்ன புள்ளிகளை கணக்கு வச்சு நம்ம பார்க்குறது தான் கரெக்டு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரேவதியை தொடும்போது தான் உங்களுக்கு 6க்கு போகுதுன்னு எடுத்துக்கணும். அது வரைக்கும் உங்களுக்கு திசா புத்தி நடந்தால் மட்டும் அதை பாருங்கள். இப்போ எப்போ யாருக்கெல்லாம் சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடக்குதுன்னா மட்டும் நீங்கள் இதை கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. அதன் மூலமாக நீங்கள் சனி பயிற்சி வந்து முக்கியத்துவம் தர்றது என்ன அப்படின்னா, ஒரு ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டம சனி இந்த வார்த்தைகள்லாம் வந்து நமக்கு ராசி ரீதியாக பார்க்குற வார்த்தைகள். ராசி ரீதியாக பார்க்குறது நிலையானது கிடையாது. அதனால் லக்ன ரீதியாக இந்த புள்ளியை வச்சு பார்த்து பலன் பெறுங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.